Pamban TV.
Pamban TV நேயர்கள் அனைவருக்கும் பாம்பன் சாமிகள் ஆசிரமம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நம. மாத்ருதேவோ நமக, பித்ருதேவோ நமக, ஆச்சாரிய தேவோ நமோ நமக. ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் திருவடி சரணம். பேரன்பு மிக்க பாம்பன் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு வணக்கங்கள். மெய்யன்பர்களே, இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சார்வரி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி 25/12/2020 இன்றைய கிழமை சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி. யோகம் சிவயோகமும் சித்த யோகமும் கலந்த யோகங்கள். கரணம் வணிசையும் பத்ரையும் இணைந்த கரணங்கள். இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகவும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை தினமாகவும் அமையும். இன்றைய தினம் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய தினம் ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மேம்பலே, இன்றைய தினம் தாராபலத்திலே சுப யோக பலன்களை அடையக்கூடிய நட்சத்திரங்களாக உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். கார்த்திகை, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப பலன்கள் நிறைய கிடைக்கும். உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூல நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் மத்தியம பலனை நிறைய அடைவார்கள். அன்பர்களே, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிதானமான போக்கை கடைபிடித்து நடந்தால் சுபமான நாளாக அமையும். மிருகசீரிடம், புனர்பூஷம், ஆயில்யம், பூர நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனமாக செயல்பட்டு நடந்தால் இனிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். சித்திரை, விசாகம், கேட்டை, பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டிய சுப நன்னாளாக அமையும். ஆகவே இந்த நாளை நீங்கள் நிதானமாக போக்கை கடைபிடித்து நடந்தால் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நண்பர்களே, பொதுவாக சந்திர பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கும் பொழுது பண ரீதியாக அல்லது சுக ரீதியாக பொருளாதார ரீதியாக 12 ராசிகளுக்குமே யோக பலனையே நிறைய தருவார். அதன்படி மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சந்திர பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அமரும் பொழுது சுப யோகத்தையும் லாபத்தையும் நிறைய தருகின்றார். பொது பலனிலே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நன்னாளாகவே அமையும். பொருளாதாரம் ஏற்றத்தையே காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கும். பணம் பொருளாதாரம் இன்று உங்களுக்கு சகஜமாகவும் அல்லது முயற்சியுடன் கூடிய லாபத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு திருப்திகரமான நன்னாளாக அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சுப மங்கள யோகங்கள் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு இனிய நன்னாளாக அமையும். இளைஞர்களுக்கு தேவையான ஒரு பண பொருளாதாரம் கிடைத்து யோகத்தையும் லாபத்தையும் நிம்மதியும் அடையக்கூடிய ஒரு நன்னாளாக இந்நாள் உங்களுக்கு அமையும். பெண்களுக்கு இந்த நாள் மகாவிஷ்ணுவோட சுபமான நாள். வைகுண்ட ஏகாதசி. இறைவனையும் தாயாரையும் வழிபாடு செய்து அன்னையினுடைய ஆசீர்வாதம் பெற்ற சுக்கிரவாரம், பரணி நட்சத்திரம், மகாலட்சுமி யோகம் இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. ஆகவே பெண்களுக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான நாள் என்றே சொல்ல வேண்டும். இந்த இனிய நாளை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் வீட்டிலே லட்சுமி கடாட்சமும் என்றென்றைக்கும் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதமான நன்னாளாக அமையும். பொதுவாக மேசராசி அன்பர்களுக்கு உடல் நலம் இந்த நாளிலே திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலே முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்து அதிபதி சந்திர பகவான் விரயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். சுப மங்கள விரயங்களும் யோகங்களும் உங்களுக்கு இந்த நாளிலே கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னும் பணப்புழக்கம் அதிகரித்து கடன் சார்ந்த விஷயங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து யோகமும் லாபமும் கிடைக்கக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நன்னாள். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பண விஷயங்களும் அல்லது உடல் ரீதியான ஒரு யோகங்களும் இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு மத்தியம யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படக்கூடிய யோகங்களும் சுப மங்கள யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைகளுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய இந்த நாள் ஒரு பசுமையான நன்னாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இளைஞர்களுக்கு மனம் குதூகலிக்கும், யோகமும் லாபமும் கிடைக்கும். இந்த நல்ல நாளிலே எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி சுபமான நாளாக மாற்றுங்கள்.
பெண்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நன்னாள். வெளியில் இருந்து வரக்கூடிய பலவிதமான லாபங்கள் உங்களுக்கு இன்னும் யோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். அதாவது ஆடை ஆபரணங்கள் அல்லது கொடுக்கல் வாங்கல் இவைகளில் இந்த நாளிலே பெண்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். மத்தியமத்தை கடந்த லாபத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் கிடைத்தாலும் சுபமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு சுபமான நன்னாளாக அமையும். மிதுனராசி அன்பர்களே, யோகம், லாபம், தனம் இவைகளெல்லாம் இன்று உங்களுக்கு கை கொடுத்து கைகோர்த்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபஸ்தானத்திலே தனாதிபதி அமர்ந்திருப்பது சுப லாபத்தையும், அதுவும் சுக்கிரன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது குழந்தைகளால் லாபமும் குழந்தைகளுக்கு யோகமும் தரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு திருப்தியும் நிம்மதியும் நிலவக்கூடிய நல்ல நாளாக அமையும். குடும்ப உறவுகள் மேம்பாட்டுடன் இன்னும் சிறப்பான லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப மங்கள யோகங்களும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான நன்னாளாக அமையும். இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த பலவிதமான காரியங்கள் அல்லது எதிர்பார்த்த முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். உடல் நலம் மிதுனராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த விதமான டென்ஷனும் இந்த நாளிலே இல்லை. மனம் குதூகலிக்கும், யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்களெல்லாம் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறி இன்னும் ஒரு திருப்திகரமான நன்னாளாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். கடகராசி அன்பர்களே, ஜீவனஸ்தானத்திலே சந்திர பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே அமர்வது உங்களுக்கு பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் கணவன் மனைவி வழி ரீதியாகவும் உங்களுக்கு லாபத்தையே தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறு சிறு மன ரீதியாக அல்லது டென்ஷன் ஏற்பட்டாலும் இந்த நாளிலே உங்களுக்கு ஏற்றத்தையே தரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்திகரமான நன்னாளாக அமையும். குடும்ப உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் சுபமங்கள யோகங்களும் கிடைக்கக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு லாபமும் கிடைக்கும். இளைஞர்களுக்கு இன்னும் யோகமும் கிடைக்கக்கூடிய நன்னாளாக அமையும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு முயற்சி ஒன்றே இந்த நாளிலே உங்களுக்கு இன்னும் அதிகமான லாபத்தையும் யோகத்தையும் தருவதற்கான பசுமையான நாளாக இந்த நாள் அமைய காத்திருக்கிறது. இந்த நல்ல நாளிலே லாபங்களே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் சுபமாகவும் லாபமாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகளும் தொழில் முறையிலும் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும்.
சிம்மராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பாக்கியஸ்தானத்திலே சந்திரபகவான் அமர்ந்திருக்கின்றார். சுப யோகமும் பாக்கிய யோகமும் லாப யோகமும் உங்களுக்கு கலந்து கலப்பு பலனாக கிடைக்க காத்திருக்கிறது. பொருளாதாரம் நிச்சயமாக ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இறை அனுகூலத்தாலும் வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகள் மற்றும் குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபமே கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமையும். குழந்தைகளுக்கு ஒரு யோகமான நாள். இளைஞர்களுக்கு இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த அல்லது எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள், குறிப்பாக அதாவது தந்தை வழி உறவுகளால் அல்லது கணவன் வழி உறவுகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாம் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான நாள், பொன்னான நாள். இந்த நாளை பயன்படுத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபமும் அடைவீர்கள். கன்னிராசி என்பதே, உங்கள் ராசிக்கு இந்த நாள் உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக சற்று நிதானமாகவும் எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டிய நல்ல நாள். இந்த நல்ல நாளிலே பாக்யாதிபதியின் நட்சத்திரத்திலே அட்டமஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஆகவே பாக்கிய யோகங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கு அல்லது புதிய முயற்சிகள் செய்வதை சிறிது ஒத்திவைத்தல் நலம் தரும். குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். இருந்தபோதிலும் குடும்ப உறவுகளால் சிறு சிறு குழப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நல்ல நாளிலே குடும்ப உறவுகளை நீங்கள் நிதானமாக கையாளுங்கள். குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நன்னாளாக அமையும். இளைஞர்களுக்கு இன்னும் ஒரு சுப செய்தியாக கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். தொழில் ரீதியாகவும் உத்தியோகஸ்தர்களுக்கும் சிறப்பான நன்னாளாக அமையும். பெண்களுக்கு இந்த நாள் சிறிது கவனமாக இருங்கள். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நிதானமான போக்கே உங்களுக்கு நிம்மதியையும் யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்பாக அமையும். துளாராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபங்களும் யோகங்களும் ஒரு புதிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்திலே உங்களுக்கு நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. கணவன் மனைவி வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு சுப செய்தியும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பொருளாதாரம் மேம்படக்கூடிய யோகங்களும் தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நாள் ஒரு திருப்திகரமான நன்னாளாக அமையும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு கை கொடுத்து லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கள யோகங்களும் சுப செய்திகளும் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு யோகங்கள் கிடைக்கும். இளைஞர்களுக்கு ஒரு பசுமையான நாளாக இந்நாள் அமையும். பெண்களுக்கு ஒரு சுபத்தன்மையும் சுப யோகமும் கிடைத்து இந்த நல்ல நாள் உங்களுக்கு ஒரு எதிர்பார்த்த பல விஷயங்களுக்கு அடித்தளமான நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நல்ல நாளை பயன்படுத்தி இன்னும் மேற்கொண்டு நிறைய லாபங்களை அடைவதற்கு ஒரு சிறப்பான நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
விருச்சிக ராசி என்பதே, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சந்திரபகவான் அமர்ந்திருக்கின்றார், 7ஆம் அதிபதி நட்சத்திரத்தில். ஆகவே கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் இன்னும் பூஸ்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நிதானமாக செயல்பட்டால் இந்த நாளை சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பண பொருளாதாரத்திலும் சரி, குடும்ப உறவுகளும் சரி, சிறிது சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நாளை நீங்கள் நிதானமாக கடந்து செல்லுங்கள். சுப மங்கள யோகங்களை இந்த நாளிலே ஒத்தி வைத்தால் நலம் தரும். குழந்தைகளுக்கு யோகமான நன்னாள் தான். இளைஞர்களுக்கு ஒரு சிறப்பான பணியையும் அல்லது சிறப்பான வேலையும் செய்து கொடுக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை செலுத்த வேண்டிய நன்னாள் இந்நாள். பெண்களுக்கு இந்த நல்ல நாளிலே குடும்ப உறவுகள் உங்களுக்கு சிறிது கை கொடுத்து வருவது போல் தோன்றினாலும் அவர்களால் உங்களுக்கு சிறு தொல்லைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே தேவையில்லாத சில விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம், அல்லது நானாச்சு என்று உள்ளே நுழைய வேண்டாம். இவையெல்லாம் செய்யாமல் இருந்தாலே இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுபமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் யோகமும் லாபமும் கிடைக்கும். தொழில் ரீதியாக அல்லது தொழில் வியாபார ரீதியாக சுபமங்கள யோகங்களும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு மத்தியமத்தை கடந்த நன்னாளாக அமையும். தனுசு ராசி அன்பர்களே, யோகம், லாபம், சுபம் இவையெல்லாம் இன்று உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இருந்த போதிலும் 6ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்தில் பயணிக்கும் பொழுது சிறிது குழப்பத்தையும் மன ரீதியாக அல்லது மனை ரீதியாக சில டென்ஷனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளை சற்று கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் அல்லது கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கைகோர்த்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத அதாவது ருண ரோக சத்துருஸ்தானம் இந்த நாளிலே உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவைகளெல்லாம் நீங்கள் இந்த நாளிலே கவனமாக கடந்து செல்லுங்கள். குடும்ப உறவுகளை நிதானமாக கையாள வேண்டும். சுபமங்கள செய்திகளை, சுபமங்கள யோகங்களை இந்த நாளிலே ஒத்தி வைத்தல் நலம் தரும். இளைஞர்களுக்கு இந்த நாள் ஒரு சற்று சிரமமான நாளாக அமையும். வண்டி வாகனங்கள், குறிப்பாக வெளியூர் பயணம் அல்லது வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது நிதானமாக நடந்து கொண்டால் உங்களுக்கு இந்த நாள் ஒரு நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு ஒரு யோகமான நாள் தான். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு சுபமான நாள். இறை அனுகூலம், அதே மாதிரி முன்னோருடைய ஆசீர்வாதம் இவையெல்லாம் உங்களுக்கு சகல நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்னாள். உடல் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். மனம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு, இன்னும் சிறப்பான பலனையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கிய அதாவது 5ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்திலே பாக்கியாதிபதியாகிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. ஆகவே இந்த நாள் உங்களுக்கு பசுமையான நன்னாள் பொன்னாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. கிட்டத்தட்ட யோகாதிபதி கேந்திராதிபதி நட்சத்திரத்திலே சந்திரபகவான் பயணிக்கும் பொழுது தொழில் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு லாபத்தையும் யோகத்தையும் தருவார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் வீடு வண்டி வாகன சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான நன்மையை கிடைக்கும். குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கும். இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த நன்னாள். இந்த நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்தினால் தொழில் வியாபாரங்கள் உங்களுக்கு சிறந்து விளங்கும். அதே போல் எதிர்பாராத முயற்சிகள் செய்து இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் அடையக்கூடிய நன்னாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு மன ரீதியாக நீங்கள் எண்ணிய செயல்களெல்லாம் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு இனிதே நிறைவு அல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சுப நாளை நீங்கள் பயன்படுத்தினால் இன்னும் ஒரு மைல், அதாவது யோகத்தை அடையக்கூடிய மைல்கல்லாக இந்த நாள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்தி சுப யோகத்தையும் லாபத்தையும் அடைந்து இல்லறத்தில் உங்களுக்கு சிறப்பான இடத்தை அடைவீர்களாக. கும்பராசி என்பதே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு யோகாதிபதியின் நட்சத்திரத்திலே சந்திரபகவான் அமர்வது இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பசுமையான நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் லாபமும் யோகமும் அடைந்து நிச்சயமாக சுபத்தன்மையை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த இனிய நாளிலே பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு, தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு இனிய நன்னாளாக அமையும், குடும்ப உறவுகள் உங்களுக்கு மேம்படக்கூடிய யோகங்களும் சுப செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு யோகமும் கிடைக்கும். இளைஞர்களுக்கு ஒரு முயற்சிக்குரிய நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு இந்த நாள் ஒரு எதிர்பார்த்த நன்னாள் பொன்னால். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல லாபங்களும் யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்திலே தனாதிபதியின் நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கின்றார். தன யோகங்கள் கிடைக்கும். இருந்த போதிலும் அட்டமஸ்தானம் என்று எடுக்கக்கூடிய ஸ்தானத்தையும் அவர் வகிக்கும் காரணத்தினால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ரீதியாகவும் சரி, பணப்புழக்கத்திலும் சரி சிறிது கவனமாக இருந்தால் லாபத்தையும் யோகத்தையும் அடைவீர்கள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு சிறு சிறு சிக்கல்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கள யோகத்தை ஒத்தி வைத்தல் நலந்தரும். குழந்தைகளுக்கு யோகங்கள் கிடைக்கும். இளைஞர்கள் நிதானமான போக்கை கடைபிடித்தால் இந்த நாள் உங்களுக்கு சுப நாளாக அமையும். தொழில் ரீதியாகவும் உத்தியோகஸ்தர்களுக்கும் சிறப்பான யோகமான நன்னாளாக உங்களுக்கு அமையும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இந்த நாளிலே நீங்கள் புதிய முயற்சிகளை செய்தீர்களானால் அது உங்களுக்கு லாபத்தையும் எதிர்பாராத ஒரு நிலையும் யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு எதிர்பார்த்த நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மெய்யன்பர்களே, இன்றைய கிழமையின் தேவதையாக ஸ்ரீ சுக்கிர பகவானும், திதி தேவதையாக பெருமாளும், நட்சத்திர தேவதையாக சுக்கிர பகவானும், நட்சத்திர அதிதேவதையாக யம தர்மராஜாவும் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். இந்த இனிய நாளை நீங்கள் பயன்படுத்தி இவர்களை வழிபாடு செய்து சுப யோகத்தையும் லாபத்தையும் அடைவீர்களாக.
மெய்யன்பர்களே, இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாருடைய இல்லத்திலும் கிடைக்க வேண்டும். இறைவனுடைய ஆசீர்வாதமும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த நல்ல நாளிலே இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனுடைய நாமத்தை, ராமநாமத்தையும் பெருமாளுடைய ஓம் நமோ நாராயண என்ற நாமத்தையும் நாம் அனுதினமும் அணு நேரமும் நாம் சொல்லி இறைவனை வழிபாடு செய்து அவருடைய ஆசீர்வாதம் கிடைத்து குடும்பத்தில் எல்லா விதமான யோகங்களும் கிடைக்க வேண்டினால் பெருமாள் நமக்கு நிச்சயமாக எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்திலே பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். அன்னை தாயார் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யுங்கள். பெரிய திருவடி அவரை வழிபாடு செய்யுங்கள். சிறிய திருவடி ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான யோகமும் லாபமும் கிடைத்து இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீக செய்திகளிலே பொதுவாக மூல நட்சத்திரத்தை பார்த்து அனைவருமே பயப்படுகிறார்கள். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நீர்மூலம் என்றெல்லாம் சொல்லி வருகிறார்கள். உண்மையில் இந்த விஷயம் சரிதானா என்றால் அதற்கான விளக்கம் அப்படி அல்ல. ஆண் என்பவன் அனைத்தையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு பவர் உள்ளவர், அதாவது அரசாலும் யோகம் படைத்தவர். அப்படிங்கிறதுனால தான் ஆணை வந்து அரசாலும் யோகத்துக்கு ஒப்பா செய்கிறாங்களுக்கு. பெண் என்பவள் ஒரு இலகுவானவள், மென்மையான மனம் படைத்தவர்கள். அவர்கள் வந்து ஒரு அதாவது நீர் மூலமாக அப்படின்னு சொல்ல அர்த்தம் என்ன கேட்டிங்கன்னா, பெண் என்பவர் இலகுவானவர், அவருடைய அது ஜனத்தை உற்பத்தி செய்யக்கூடிய பாக்கியமே அவரிடம்தான் இருக்கிறது. அதாவது உலக உயிர்களை உற்பத்தி செய்யக்கூடிய பாக்கியம் பெண்களுக்குத்தான் இருக்கிறது. ஆகவே அது நீர் மூலமாகத்தான், கருப்பையில் வரக்கூடிய நீர் மூலமாகத்தான் நடக்கும். ஆகவே நீர் மூலம் என்பதே நீர்மூலம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே ஆண் மூலம் என்பது அரசாலும் என்பது அவருடைய ஆளுமையை தன்மையும், பெண் மூலம் என்பது நீரினால் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த யோகத்தையும் தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்று. மற்றொன்று, ஒரு குலத்தை வம்ச ரீதியாக வழிநடத்தி செல்பவரும் அல்லது வாழையடியாக வழிநடத்தி செல்பவரும் ஆண்தான். ஆகவே அந்த ஆண் மூல நட்சத்திரத்திலே பிறக்கும்போது அவரே அடுத்த சந்ததிக்கு மூலமாக அமைகின்றார். ஆகவே ஆண் மூலம் அரசாலும் அடுத்தடுத்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கிடைக்கும் என்றும், பெண் மூலம் என்பது ஒரு வீட்டிலே 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்ளும், அந்த வீட்டிலே ஆண் வாரிசு இல்லை, பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னா அந்த 2 பெண்களும் அடுத்த வீட்டிற்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அடுத்த வீட்டுக்கு சென்று விடுவார்கள். அப்போ இந்த வீட்டினுடைய சந்ததியானது அழிந்துவிடும், அதாவது நிர்மூலமாகிவிடும் என்பதைத்தான் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலமாகும் என்று சொன்னாலே தவிர இது குழந்தைகளுடைய தவறு கிடையாது. அதாவது ஆண் பெண் இருவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர்களுடைய தவறுகளே கிடையாது, அவர்கள் தவறு கிடையாது கண்டிப்பாக. ஆகவே இந்த விஷயத்தை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மூல நட்சத்திரமும் எந்த பாதிப்பையும் யாருக்கும் தராது.